இப்போ ஈரானோட இவங்க அடிக்கும்போது ஈரானுக்கு ஆதரவான நாடுகள் திரண்டன. நீ சொன்ன மாதிரி ஈரானுக்கு ஆதரவான ரஷ்யா, வடகொரியா, சைனா, துருக்கி எல்லாம் ஈரானுக்கு ஆதரவான நாடுகள். அப்ப நாட்டுக்கு நாடு சண்டை என்றால் அவர்களுக்கு ஆதரவான நாடுகள் ஆதரவு கொடுத்து சண்டை போடுறதுல ஐக்கிய நாடுகள் சபையில பிரச்சனை இல்லை. ஏன்னா என் நண்பனுக்கு நண்பன் வருவேன் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு.
ஆனா ஹிஸ்புல்லா ஹமாஸ்னா வரமாட்டாங்க.
ஆனா ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு குழுக்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள்லாம் தீவிரவாதி குழுக்கள் என்று நேரடியாக சொல்லிட்டு போயிடலாம். இப்ப ஹமாஸையே அவர்கள்லாம் டெரரிஸ்ட் இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடு
ஆமா ஆமா. தமிழ்நாட்டு ஊடகங்கள்லயே சில ஊடகங்கள் ஹமாஸ் குழு இல்ல, ஹமாஸ் தீவிரவாத குழு தான் சொல்றாங்க.
தீவிரவாத குழு பட்டவர்த்தனமாக தெரிந்தும் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களாக வந்து பாலஸ்தீன சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருக்காங்க தெரிந்துமே அவர்களை ஒரு டெரரிஸ்ட் குரூப்பா பாக்குறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில் ஏன் மாறிச்சு நிலவரம், என்ன மாறிச்சு? ஒரு சர்வதேச கான்ஸ்பிரசி. இன்னைக்கு ஈரானை ஆஃப் பண்ணணும்.